சவரிமுடி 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 மான்கொம்பு சவரிமுடி தாயத்து மான்கொம்பு சவரிமுடி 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 இருக்கு பையா. சவரிமுடி சவரி நம்ம கிட்ட ரேட்டு எல்லாம் கம்மி. சவரிமுடி வேணுமா? சவரிமுடி
மாப்பிள்ள, நம்ம தங்கச்சிக்கு ஒரு முடி வேணும் மாப்பிள்ள.
உன் தங்கச்சிக்குள்ள முடி இன்னமே தான் கிளம்பும். ஆமா, தங்கச்சிக்கு போய் அண்ணன் விட்டு போய் வேட்டியை கலட்டின மாதிரி உன் தங்கச்சி விட்டு பாவாடையை கலட்டும். சவரிமுடி சவரிமுடி இவளுக்கு தான் கரெக்டாக இருக்கு. வரட்ட, அவளுக்கு மே முடி நல்லா இருக்கா இல்லை கீ முடி நல்லா இருக்கான்னு பாப்பா. வரட்ட வர லடிக்கி செத்தவா கடிக்கி குடிக்குமா உள்ளே வராளே. இவன் என்ன குழந்தாலும் 500 அந்த 500 ரூபா கொடுத்த நல்ல உள்ள கையை தூக்கிருங்க தயவு செய்து. என்னடா வெள்ளை புண்டை வெள்ளை புண்டை வெள்ளை புண்டை வெள்ளை புண்டை. நான் சவரிமுடி சவரிமுடி சவரிமுடி
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கரும்புண்டு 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 சீரக சோப்பு மெலப்படி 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கரும்புண்டு கரும்புண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு சீரக சோப்பு வெள்ளை பூண்டு சீரக சோப்பு மெலப்படி வெள்ளப்படி மெலப்படி மெல வெள்ளப்படி வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
சவரிமுடி மான்கொம்பு ஊக்கு ஊக்கு பெரிய ஊக்கு பெரிய ஊக்கு பெரிய ஊக்கு பெரிய ஊக்கு பெரிய ஊக்கு ஒத்த ஊக்கு 10 ரூபா, ஒத்த ஊக்கு 10 ரூபா, ஒத்த ஊக்கு 10 ரூபா, ஒத்த ஊக்கு 10 ரூபா. தாயத்து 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 ஒத்த ஊக்கு 10 ரூபா, சீப்பு 10 ரூபா, ஒத்த ஊக்கு 10 ரூபா, ஒத்த ஊக்கு. அப்படி கரும்பு முடிச்ச முண்டை அது வெள்ளை பூ இண்டோ.
ஐயா உங்களுக்கு விவரம் தெரியலங்க.
நீ மாட்ட பூ இண்ட.
இல்லைங்க, அப்படி சொல்ல மாட்டேன் நான். இப்ப பக்கத்துல இருந்தா மாமா வெள்ளை பூண்டு கூப்பிடுவாங்க. இதே தூரத்துல இருந்தா ஏ வெள்ளை பூண்டு.
அடி கருவம் முடிச்ச கபட்டக்கால் கண்டார ஒளி மகளே, வெள்ளை பூண்டு இங்க வா அப்படின்னு கூப்பிடலாம்ல.
டே தர்த்தியம் முடிச்ச தவளைக்காலுக்கு பிறந்தவனே, நீ ஒழுங்கா பேசி தொலை. நான் வெள்ளை பூண்டு தானேப்பா சொன்னேன். என்ன பண்ணி எப்ப பார்த்தா அப்படியே உட்காந்துருக்க? ஏன் மச்சேன்?
ஏண்டி உங்க ஆத்தா உன் சித்தப்பனுக்கு பத்து போட.
ஆட உங்க அப்பா உங்க பெரிய பையனுக்கு பெத்து போடுறதுக்கு
நம்ம கிட்ட மேடம் சவரி முடி இருக்கு.
கோலப்புடி.
ஆமா, உன் கோலை பிடிச்ச அப்படி இருக்கு.
உன் கோலை பிடிச்சா புழு புழுத்தாட்டா இருக்கும்.
என் கலர் கோலை பிடிச்சா
ஏற்கனவே பொசுக்கி போய் கிடக்குது. கோல் என் கோலை பிடிக்கணுமா?
கோலை புடின்னு சொல்லல, கோலை பொடியாவா.
ஆ கோலப்படி நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஆமா, நான் வந்து சவரி முடி, மான் கொம்பு, தாயத்து, பெரிய உக்கு, சின்ன உக்கு.
ஆ நீங்க மண்டை மசுரி வியாபாரம் பாக்குறீங்களா?
ஏம்மா மண்டையில இருந்தா என்ன முடி?
மண்டை மயிர்.
மண்டை மயிர்.
ஆமா.
அதே இது புருவத்துல இருந்தா, அதே மீசையில இருந்தா, தாடியில இருந்தா, தாடி மயிர்.
பிருவ மயிர். மீச மயிர். தாடி மயிர். ஆமா.
கையில இருந்தா, காலில் இருந்தா, நெஞ்சில இருந்தா,
கை மயிர். கால் மயிறு. நெஞ்சு மயிறு. அது உங்க பொண்டாட்ட போய் கேளு.
கிரண்டையில இருந்தா, கிரண்டையில இருந்தா.
ம். ஆ நீங்க சவர்மணி வியாபாரம் பாக்குறீங்க, நான் வியாபாரம் பாக்குறேங்க.
ஆமாம்மா. ஆ,
வெள்ளை பூண்டு, கரும்பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு பொடி.
நீ வந்து கொல்லிமலை வியாபாரம்.
ஆமா.
ஆமா, நம்மகிட்ட வந்து ஒன்லி மசிரி வியாபாரம்.
மசுரு ஏங்க, மசுரை பத்தி என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
ஆனா எல்லா மசிரையும் வித்துட்டேன்.
சரி.
உங்களுக்கு எந்த மசிறு செட் ஆகும்னு எனக்கு தெரியும்.
உள்ள மசுரை வச்சே என்னால வேலை பார்க்க முடியல.
அப்ப நான் மொட்டை அடிச்சிருவேன்.
எங்கெங்க உங்க மசுரை வச்சு நான் வேலை பார்க்கறதுக்கு?
உனக்கு அந்த 500 ரூபா கொடுத்த புண்ணியான ஒரு ட்ரிப் காட்டு.
ஏயா உனக்கு எது கொடுத்தாங்க?
உனக்கு எதுக்கு தான் 500 ரூபா கொடுத்தாரு அவர்? எனக்கு எதுக்கு கொடுத்தாருன்னு நான் சொன்னேன்.
ஏன் எது கொடுத்தாங்க?
இருமா, பின்னாடி வந்து கேட்டார், டான்ஸுக்காரப்புல நம்பர் வேணும்னு.
என்ன இது? ம்
டான்ஸுக்காரப்புல நம்பர் நான் கொடுக்கக்கூடாது, நீ முன்னாடி இருந்துட்டு ஒரு 500 ரூபா கொடு, ஆட்டோமேட்டிக்காக காலையில் நான் 500 ரூபா கொடுத்தோம், உனக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பர் வரும்.
ம் ஆ இதுல இருந்து என்ன தெரியுது? நீ மாமாக்கார போயிட சுத்தமா தெரியுது.
நான் மாமான்னா மன்னருக்கெல்லாம் மன்னருமா, உனக்கு என்ன முடி செட்டாகும் நான் சொல்றேன் கேளு.
என்ன மண்ண இருக்க பண்ண நீ? எனக்கா? எனக்கு மண்டை மசு தாங்க செட் ஆகும்.
ஆமாம், எல்லா முடியும் விற்று போச்சு. இல்லை இல்லை, எல்லா முடியும் நம்மள்ட்ட விற்று போச்சு.
ஆ ஏ
உனக்காண்டி தேட கிடைக்காத விலை மதிக்க முடியாத சொத்து.
என்ன சொத்து?
கடைசியா ஒளிச்சு வச்சிருக்கேன்.
என்ன சொத்து?
அதை உன் கண்ணார பாத்துக்க.
என்னங்க பிடிச்சிட்டீங்க? சொத்துனா யாரு வேணாம்னு சொல்லுவாங்களா?
அப்படியே
அந்த சொத்தை ஓபன் பண்ணி காமிக்க பாப்போம்.
ஒரிஜினல் மசுருமா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா.
ஒரிஜினல் மசுரா? ஐயோ, ஏங்க உங்க மசுரு எனக்கு சேருமோ சேராதோ?
பார்த்தா பையன் அதெல்லாம் நல்லா சேரேன்.
எப்படி சொல்றீங்க?
பார்த்தா பயந்துரும் மசுரு.
அப்ப நிறைய பேத்துக்கு நீ மசுறு கொடுத்துருக்கீங்களா?
நேற்று தான் மொட்டை எடுத்திருக்கேன்.
யாரு சொல்றீங்க?
அது வந்து 2-3 மாதம் ஆனால் தான் இதாகும்.
ஏ எனக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. நான்லாம் அப்படி இல்லை.
உனக்கு மசூர் வேணுமா வேணாமா?
எனக்கு மசுறு வேணும்.
வேணும்ல.
ஆமா.
அவ பொறுமையாரு, லாக்கர் திறந்துக்கிறேன்.
ம். டேய், எங்கேயா விடுறாங்க ஐயா?
மசூர் வேணுமா வேணாமா?
வேணும்
ஏன்னா வெளியே விட்டா நாய் கடிச்சு இழுத்துட்டு போயிருந்து சொல்லி தான் வச்சிருக்கேன், ஒளிச்சு வச்சிருக்கேன்.
எனக்காக.
அப்போ லாக்கர் திறந்துக்கிறாரு.
சரி, வேணுமையா.
மசூர் வேணுமா வேணாமா?
அங்கேயா கைய விடுற?
உள்ள வச்சிருக்காருமா, எடுமா, எடுத்து தருவாரு.
ஒன்று ஒன்றா புடுங்கணும் இருக்கல, நம்பட்டி வச்சு எடுக்கணும்.
புடுங்கணுமா? பேசாம.
அடடா, ஏய் இந்த புள்ள ஒருத்தருக்கு இருக்குடா.
ஏமாப்பிள இம்புட்டு மசரா இருக்கு.
எம்முட்டு நடுங்க. பிறந்ததுலேருந்து பிறந்த முடி எடுக்கல.
ஏப்பா இந்த மசுரை புடுங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு புடுங்கினேன்.
ஆ இந்த மசுரை நீ தலையில மாட்டுது, பத்திரமா உள்ள வச்சுக்கிறது.
இந்த மசுரை என் தலையில மாட்டுனதுக்கு 4 பேர்த்த புடிச்சுக்கிட்டு நானு
ஏமா இந்த மசரா மாட்டினா இருக்க மண்டையில இருக்க மசரா உதிர்ந்து போயிடுறேன்.
இந்த மாதிரி பொசுக்கலாம் மசுராடா அப்பா.
ஆறு இந்த மசுரா
சி, இந்த நாத்தப்படுத்த மசுரை நான் இருக்க மாட்டேன் இருக்கு.
ஏண்டி
வேணும்னா ஞான வேல்ட்ட கொடு.
ஓ மசுரா கேடு கட்ட மசுரா இருக்கு,
ஏ ஓமனோ தொல்லை மசுரா இருக்குதியா?
உன் கூட வென மசுரா இருக்கு.
உன்னோட கிரவாத மசுரா இருக்குது.
ஏய் அடக்கி பேசலாம்.
ஏய், மரியாதையா பேசு.
ஆம்பளை பயலுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை மரியாதை கொடுத்து பேசு.
பொம்பளை பிள்ளைக்கு நீ என்னைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
போற ஓட்டில் உன் சாணி அள்ளி போவேன்,
போல போட மேம்படி காத்தாடி போயிரும்.
ஏறிக்கிட்டு மிச்சுன்னா நாரிக்கிட்டு செத்து போவேன்.
அடுக்கிற ராக்கெட்டு சாம காண துண்டு துண்டா உடஞ்சு போயிடணும்.
விச்சு விச்சுன்னு அடிச்சுன்னா விஜய் டிவியில் ஓட்டிடுவேன்.
உன குத்து குத்துன்னு கூட கேட்டில போட்டு ஆட்டி போடுவேன். ஆட்டி
ரப்பு ரப்புன்னு அடிச்சுன்னா ராசி டிவியில் காசு போடுவேன்.
உன குனிய வச்சு கும்மு கும்முன்னு குத்தி உன்னை கேட்டில ஏத்தி விட்டு போயிருவேன்.
உன்னை சப்பு சப்புன்னு அடிச்சு சன் டிவில இந்த இது மாதிரி ஓட்டுவா, ராணி கண்ணம்மா மாதிரி, பாரதி கண்ணம்மா மாதிரி.
உன்னை சட்டார் சட்டார்ச்சி விஜய் டிவில தூக்கி விட்டு போயிருவேன்.
அப்படியா? நீ அடிக்க முடியும், உன்னை அடிமுடிய கலட்டிடுவேன்.
வாய் நம்ம அடிக்கிறதுக்கே கை பூ பறிக்க படுக்கப்பட்டு நான் அடிக்க ஆரம்பிச்ச வாயில நுர தள்ளி இருந்தது.
போற ரோட்ல பால் பாயிட்டு ரெண்டு தெரிச்சு போக பார்த்துக்க.
போல போட ஒரு டம்ளர் காணாம போயிரு.
கிண்டி கிழங்கு எடுத்து கிழக்க ரொம்ப வெட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டு போயிருவேன்.
நான் வாட்டி வர மட்டும் வழக்கு மட்டும் மைக் செட் சொருவி சொருவி மைக் செட் நரம்பு சொருவி அவர் நரம்பு ஓ நரம்புல சொருவையா.
இந்த மைக் செட்டுக்கார விட்டு சொல்லுவியா? சொருகிறதுக்கு இங்கே இடம் இல்லை, உன்கிட்ட தான் இடம் கிடக்கு. அவர்கிட்ட எல்லா பிளக்கும் சரியா இருக்கான், உன் பிளக்கு தான் ஃப்ரீயா கிடக்கு. வேணா சொல்லிக்கிட்டு
நான் கண்டே. ஏ அது எப்போதுமே ஓப்பனாக தான் இருக்கும்.
ஆமா, ஓப்பனா இருக்கேன்.
ம்.
உங்களுக்கு சட்டி ஒரு என் கையை வச்சா பிடிக்காம ஏன் ஏமா சாமி, நீனும் சாமி, அதனால சாமி சாமி சொல்லிட்டு
ஏய் கையை வச்ச கையை ஒடிச்சு விடுவேன். நீ தான் பொம்மை குட்டியோட வர. ம் ம் ஆ சரி, சாமியும் சாமியும் தொடலாம். நீ இந்த ஆசாமி ஏன் குட்டி எனக்கு தொடுற?
இது வந்து முருகனுக்கு மாலை.
ஏது நான் சமயபுரத்தக்கு மாலை.
அப்புறம் நீ எனக்கு அம்மா வேணும்.
அப்பா மயனே பால் குடிக்கிறியாடா?
அம்மா உன் பாலை உன் பால் தான் வத்து பாலை போச்சு பால், உன் கள்ளி பால் எனக்கு வேணாம்மா.
உனக்கு கல்லு பாலை ஊத்த கொல்லணும் அதுக்கு மேல உனக்கு. ம் வாய மூடு மூதேவி.
ஏம்மா இரு, இந்த ராக்கெட்டு உன் சாக்கெட்டை கிழிச்சு முடியும் பார்த்துக்க.
இங்க ராஜலட்சுமி உள்டா கழிச்சு விட வச்சுக்க.
ராஜலட்சுமி என்ன வேணாலும் பேசுவியா?
ஏன் பேசுவோம்ல
எதிர்ப்பு இருக்கு, கோடிட்ட இடத்த நிரப்புக, சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக இருக்கு.
கண்டிப்பா.
அவன் பேச்சு பிரிச்சு எழுதுவியா?
ராஜலட்சுமி எப்படி பிரிச்சு எழுதுவ?
யாரை பிரிக்கணும், யாரை சேர்க்கணும்?
ராஜலட்சுமி பேரை எப்படி பிரிச்சு எழுதுவ?
Raj plus Lakshmi, Rajalakshmi.
Rocket Raja,
Rocket plus Raja, rocket Raja.
Gnanavel Raja,
Gnanavel ராஜாவா?
நாணம் பிளஸ்
ஞான பிளஸ் ராஜா, ஞானவேல் ராஜா.
நாணம் பிளஸ் வேல்ராஜா, ஞானவேல் ராஜா.
ம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்குமா?
மதுரைக்கு பக்கத்துலயா?
பெரிய ஒரு பெரிய தயாரிப்பாளருமா, சங்கிலி முறியன் ஊரு.
எனக்கு தெரியாத ஊரா? என்ன சொல்றீங்க?
ராமராஜன் படம் பூரா அங்கேதான் எடுத்திருப்பாங்க.
ஆ?
எங்க ஊர் காவர காவக்காரன், எங்க ஊர் பாட்டுக்காரன், வில்லு பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன் எல்லாமே அந்த ஊர்ல எடுத்த படம் தான்.
ம்.
அந்த ஊர் பேரு பொதும்பு.
என்னது?
பொதும்பு.
பொதுமூரா?
அந்த பொதும்பை பிரிச்சு எழுது பார்ப்போம்.
பொது பிளஸ் வாங்க போடா, சரியா முடிச்சவனே.
அதை பிரிச்சு எழுதலாம்.
அது பொது பிளஸ் ஊ ஊ.
அது நீ நல்லா செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
உங்களுக்கு இல்லைன்னு எனக்கு தெரியுங்க.
சரி, அதெல்லாம் என்னைக்கு தான் தருவீங்களா?
ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னு தெரியும்ல.
அப்படியா? ஏன்னா அவன் உங்கள்கிட்ட கழட்டி கொடுத்துருக்கேன்.
ஆ, என்ன நீங்கள் மாத்திரை போட்டு தான் சாப்பிடுவீங்க?
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ சரிங்க.
இப்போ வேற எதுக்கு வரேன். அம்மாண்டானே என்ன சொல்லுவேன்?
அம்மா, அப்பாம்பே, தம்பிம்பே, நான் மாமா, நீ மாமானா மச்சாம்பே,
அம்மாம்பேன், நான் அண்ணேம்பேன், நான் மாமாம்பேன், நான் பொண்டாட்டிம்பேன்.
நான் புருஷன்பே.
சரிம்மா, எல்லாம் நல்லாத்தான் சொல்கிறேன்.
ம் சரி.
ஒன்றும்பேன், நான் மூணும்பேன், நான் அஞ்சும்பேன், நான் ஆம்பேன்.
நான் ரெண்டும்பே, நான் நாலும்பே, நான் ஆறும்பே, நான் ஊ ஊ சொல்றியா மாமா, ஊக்கு சொல்றியா மாமா, சுச்சுக்கு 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 சுச்சுக்கு. ஆஸ்
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாரு.
நீ குத்திட்டாலும் புழு புழுன்னு தான் இங்க வெளில தள்ள போகுது.
நான் புழு புழுன்னு இருக்காது, விழுக்கு விழுக்குன்னு.
ஆ அதனால சரி கேளுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வேற எதை கேட்குறேன். நான் எதுக்கு காலை தூக்கிக்கிட்டு மோழுதுன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
எங்க சொல்லு.
ஏன் நாயினால உட்காந்து ஒண்ணு கடிக்க முடியாது.
ஏன்
அவர் குண்டில மூலமா.
கிடையாது.
அப்புறம்
பொட்டை நாய்க்கு தாம்மா குட்டியில் மூளை வரும்.
ஆ
ஆண் நாய் நின்றுக்கிட்டு அடிச்சிச்சுன்னு வைவேன், நேர வாய்க்கு அடிச்சிடேன்.
நீ அப்படியா சொன்ன? யார் ஓ வாயிலையா?
ஆமாம், அது வாயிலே அடிச்சுக்கிறேன்.
சரி ஓ.
ஏன்னா ஓ வாய் பொதுக்க குசு மாதிரி தான் இருக்கு.
என்ன மசுருக்கு?
ஆ சரி, இதை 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 கூட உனக்கு தெரியல.
ம் ஆ சரி.
சரி, நான் கேட்குறேன் போல சொல்லு.
ம் சொல்லுங்க.
ஐயங்கோல புடி, 5 விரல மடி, கணார் கணார் நாட்டி, வெள்ளை என வெளியேற்று.
ஆ ஆ ஆ போயா. சீ, எனக்கு வெக்கமா இருக்குது.
படித்த பிள்ளை எந்த பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்ல உனக்கு தெரியல.
நான் சொல்லிடுவேயா, நான் சொல்லிடுவேன்.
சொல்லியா? சொல்லுமா.
இந்த அழிப்பாங்கல்ல வெள்ளை வெள்ளையா வரும்ல.
என்னது? சரி, அங்கே எதுக்கு போகிற? அது ஒயிட்னர் இருக்கிறதுக்கு போகிற.
ஆ சரி அதை விடு, பவுடரை வச்சுக்க.
ஆ குளிச்சு முடிச்சுட்டு தோட்டிட்டு மூஞ்சிக்கு போகிற ஒரு பவுட்ரு, அதை 5 விரல பிடிச்சி குளுக்குனா தானே அதுலேருந்து வெள்ளை வெள்ளையாக தள்ளுது.
ம் ஆமாம் ஆமாம், குளுக்குற வெள்ளை வெள்ளையாக வெளியே வரும்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
நல்லாத்தான் பேசுகிற.
ம் நாலில் எப்படியா மூணு போகும்?
4ல் 3 வச்சுனா எத்தனை? 4ல் 3 வச்சுனா எத்தனை?
நாலில் மூணு போக ஒன்றும், ஒன்றில் ஒன்று போனால் ஒன்று ஒன்று போகாது.
1ல் 1 வச்சுனா, 1ல் 1 வச்சுனா இன்னொன்று இருக்கு.
ஏ ஜீரோ.
ஆ முட்டை.
ம் ஆமாம்.
ஆமாம், நல்லா முட்டை வாங்கிட்டு போயிருக்க பள்ளிக்கூடத்தில்.
யாரு? ஏய் இது பொந்து போவாதுல.
இது என்னது? சீரோவில் ஒன்று போகுமா? போகாது.
இது எத்தனை?
ஒன்று பொந்து
இது எத்தனை? மசுரு. இது அரண்மனைன்னு சொல்லுவான், அதுக்காண்டி அரண்மனையை கட்ட முடியாது.
ஆ சரி, இதுவே 0 1 1.
இப்போதைக்கு இதுதான் ஜீரோ. இது ஏ ஒன்று. இப்போ போகும் பாரு, விழுக்கு விழுக்குண்டு.
என்ன இவ்வளோ டைட்டா போகுது?
சுள்ளங்காலியா இருப்பேன், இப்போ அப்படித்தான் இருக்கேன். அதெல்லாம் நல்லா பேசுறிய, நல்லா இது பண்றிய.
சரிங்க.
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்கம்மா?
நானா நான் ஒரு வியாபாரம் பார்க்குறேங்க.
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் சொல்லட்டுமா? இது கேச வந்தா பலம்,
சக்காச்ச வந்த பலம், இது சக்காச்ச வந்த பலம்.
இது தெனாட்டை இணைக்க பலம், இது எல்லாரும் வாங்க பலம், இது இலைக்கு பிறந்த பலம். எத்தனையே பெத்துக்கிட்டே இருந்த பலம் பாத்தியா? கட்டு பார்க்க மாட்டா மகா இம்மா பெருசு பாத்தியா? கைக்கு அடக்கமா, நீ கடிச்சு பார்க்க மாட்டோமா?
ஓஹோ,
வகையா வாங்கி தின்னு போட்டு பார்த்து நீ எங்க இழந்த பழம்.
நீ பிறந்தப்போ இழந்த போல சைஸில் இருந்திருக்கேன். இப்போ மல்கோ அம்மா போல சைஸில் இருந்துக்கிட்டு நீ பேசுகிற.
மாம்பழமா மாம்பழம் ஏன் பிடிச்சிடுவோம்.
ஏய், நீலாம் பொம்பளை பூலாம் தெரியும்.
ஏயா நீங்க என்ன வரும்?
நான் என்ன வரேன் தெரியுமா? This is a banana, வாழைப்பழம் வியாபாரம்.
banana. ஓ வாழைப்பழம். உங்க வாழைப்பழத்துல
ஓ வாழைப்பழம் இல்லை, ஏன் வாழைப்பழம்?
ஓம்பழம் பழம் ஏம்பழம் ஏம்பழம்.
ஓ பழம் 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 வாயில பழத்தை தள்ளாத.
ஓ இப்பெல்லாம் பேசாதயா.
ஏன் பழம் என்ன பழம்?
என்ன பழம்?
This is a முழங்காட்டு பழம், நேந்திர பழம்.
நேந்திர பழம்.
அவர் பெட்டிக்கார் பழம் என்ன பழம்?
என்ன பழம்?
அது வந்து நாட்டு வாழைப்பழம். அவர் மிருதங்கார் பழம் என்ன பழம்?
ஓ என்ன பழம்?
3 இளநிக்கு சமமான செவ்வாழைப்பழம், குளிர்ச்சி ஊட்டக்கூடியது.
ஆ ம் என்ன பழம்?
அவர் பழம் ஆல்ரவுண்டுக்கார் பழம் என்ன பழம்? அது பச்சை வாழைப்பழம்.
சரி.
நாங்கள் 4 பேர் வாழைப்பழம் வியாபாரம்.
யூடியூப்புக்காரு எது?
யூடியூப்கார் வந்து இது கற்பூரவல்லி.
ஆ என்ன சொல்ற?
ஆமாம், நாங்கள் ஆமாம் வாயில் வச்சு பாரு எல்லாம் இனிக்கேன். அதில்
ஏ காலையில கற்ப வழிய ராக்கெட்டு கொடுத்துட்டு போறேன்.
ஆறு முருகன் காலையில் முருகன் ஆயிடுவார்.
சரி விடு, இப்போதைக்கு அப்புறம் காலைல பார்த்துக்கலாம் தான்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
நாங்கள் 4 பேர் வாழைப்பழம்.
ம்
ஆனால் இன்னொரு ஆள் வித்தியாசமான வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஓரத்துக்கு.
என்ன இடம்?
அதுதான் குண்டு மிளகா பழம் வியாபாரம்.
குண்டு மிளகாப்பழம்.
அவன் வாயில் வச்சுடா சுறுசுறுன்னு இழுத்து போடுவான். ஆனால் நீ வியாபாரம் மட்டும் நானே வியாபாரம்.
சரிங்க.
நம்மளுக்குள்ள சண்டை.
ஏன் சரி இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்தே போடுவோம், அப்போதான் ஒம்பே வராது.
நீங்கள் அங்கிட்ட வியாபாரத்தை பாருங்க, நான் இங்கிட்ட வியாபாரம் சேர்ந்தே போமா. ஆடுனால் பாடுனால் ஓடுனால் படுத்தா.
ஆடுவேன் பாடுவேன் ஓடுவேன். போயா, இத்தனை பேத்துக்கு முன்னாடிலாம் படுக்க மாட்டேன்.
ஏம்மா நான் அடிப்பேன்.
என்ன சொல்ற?
அக்கம் பக்கம் பார்த்துப்புட்டு அண்ணங்காரனே புருஷன் கட்டி பிடிச்சவன் நீ.
அப்பதான் வெளியே தெரியாது.
ஆமாம், ஒத்த கோழி முட்டைக்கு ஆசை போட்டு உன் கோழியை என் சேவல்கிட்ட கூட்டி விட்டு வரேன்.
அன்னைகளை கல்யாணம் பண்ணி பேச இவரை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
அதனால போட்டுருமா?
போடு.
அடி ஒட்டார வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
இவர் ரோசாப்பு சேலக்காரி.
இவ ரோசாப்பூ சேலக்காரி.
அடி நினைக்கட்டுமா போகட்டுமா?
அடி அடிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஓரம் அடிக்கிற குட்டை குட்டி
அடி குட்ட குட்டி,
குட்டி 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 குட்டி. கொஞ்சம் வயசு குமரி புள்ள, உனக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லை.
கொஞ்ச வயசு குமரி புள்ள, கிட்ட வாடி வாடி.
போடுற போடுற.
ஒதுங்கி ஒதுங்கி போகாதடி குட்டி, ஓர கண்ணால் பார்க்காதடி.
ஒதுங்கி ஒதுங்கி போகாதடி குட்டி, ஓட தரிசா போகாதடி. போடுற.
இவன் தாளகாரன் இப்போ நாசியோட வாங்க போறேன், அது மாதிரி நல்லா தெரிஞ்சு வச்சு. அடிய வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி.
ஓடு வந்தாலும் வாடி, அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போகல. ஓ
அல் தோட்ட பூபதியும் நானடா, இந்த அமர கோட்டை பூபதியும் நானடா. ஒரு பாட்டொன்ன பாடி வரேன் கேளடா, இந்த பாட்டுக்குள்ள சங்கதிய கூறடா. நீ கட்டி வச்ச ஒரு குத்தாலமா, நீ மூடி வச்ச ஒரு மத்தாலமா, பாடி பொட்ட புள்ள என்ன யாரும் தொட்டதில்லை.
அடி வாடி பொட்ட புள்ள என்ன யாரும் தொட்டதில்லை.
கட்டி கட்டி வந்த பொங்குடி என்ன கட்டி விட்டு போனதேன்.
ஏ கிட்ட கிட்ட வந்த பொண்ணுனி என்ன கட்டி வச்சு போனா என்ன நீ?
காட்டு ரோசா காட்டு ரோசா புள்ள பாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா புள்ள வாடி புள்ள காட்டு ரோசா.
அடுத்தடுத்து நாள் ஒரு நாள் நறுக்கு சுருக்கு முட்டுருமா?
நாளைக்கு போடுவோம். அப்போ
ஆமாம். எங்கே தான் உனி எவ்வளோ நேரமா பொத்த வாங்க சத்தம் கேட்டுச்சா? நல்லா சாப்பிட்டுட்டு பொத்தா வந்திருக்காங்களாம்.
ஏக்கா நீங்கள் தான் சோறு போட்டீங்களா? அதனால உன்னை கரெக்டாக கூப்பிடுறேன்.
சரி சரி.
யார் இத்தனை பேரை கூப்பிட்டானா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஏன் நீ ஊட்டி விட போறியா?
ஏம்மா விடிய விடிய பழுமாறினவு சாப்பிட்டியான்னு கேட்டால் குத்தம் இல்லையம்மா.
விடிய விடிய பரிமாணம் சாப்பிடாத பட்டினி உட்காருவாங்க.
இந்த மூஞ்சியை பக்கத்தான் வந்தீங்களா இங்கேருந்து?
இந்த முகரை பக்கத்தை அங்கே சோத்து கேட்டு வந்துட்டியா?
ஆமாம் தான் வந்துட்டாரு சச்சு நீதிபதி.
ஆ நான் ஆம்பளை அப்பதான் வந்திருக்காரு வெளியே.
தனித்தனி தனித்தனியா நாலு போடு.
போடு வேண்டு போடல.
ஆக வேண்டில்ல அது மாதிரிலாம் ஆட வாய்ப்பு இல்லை. வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். போடுற போடுற போடு டேய் போடு. வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். போடுற போடுற போடு போடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா இந்த தடியெடு. தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தா போடு, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, அட பேரா பேரா கொஞ்சம் என்ன விடு. போடு தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, அட பேரா பேரா கொஞ்சம் வடி விடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் வடி விடு.
சங்கத்திலமா நம்மளுக்கு ஒதுக்கப்பட்ட டயத்துல தான் நம்ம ஆடணும்.
என்ன அது? கண்டிப்பா.
அதுக்கு எல்லை மீறி போனீங்கன்னு வைங்களேன், அடுத்து வள்ளியம்மா அவங்க டயத்துக்கு வந்தால் தான் அவங்க திறமையை அவங்க காட்ட முடியும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்டாக 1:30 to 1:45க்குள்ளே நாரதர் வெளியே வந்தாகணும்.
ம்
அதுக்கடுத்து ராஜா பாட்டு 3:30க்குள்ள வெளியே விட்டாகணும்.
ம் ம்
அதை நம்மளே இழுத்துக்கிட்டோம்னு வைங்க, காலையில் காசு கொடுக்கல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
இப்போ நல்லா சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. காலையில் காசு கொடுக்குற புண்ணியம் வாங்கி 4 பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
ஊரில் ஒரு ஆள்னு வச்சுக்க, ஏன் பப்புன் டான்ஸ் உங்களை யார் அவ்வளோ நேரம் ஆட சொன்னது?
ஐயோ.
ஏன் அவ்வளோ நேரம் ஆடினீங்க?
ஆ
அப்படிலாம் ஆடக்கூடாதுப்பா, அவங்க டயத்துக்கு வந்துடணும் அப்படின்ட்டு அவங்க ரூல்ஸ் பேச கிளம்பிடுவாங்க.
ஆ இது தேவையா?
உங்களை பார்க்கல நல்ல பிள்ளையா இருக்க, உங்களை பார்க்கையில காதல் வந்துருச்சு.
சரிங்க. காதல்ல என்ன நொங்குனா?
நொங்கு வெட்ட போகிறதுன்னு அர்த்தம். நொங்குண்டா அப்படி 3 கண்ணு இருக்கும், அதில் விரலை விட்டு நோண்டி நோண்டி கிண்டிடுவாங்க.
சரி. அப்ப நீங்க நிறைய நொங்க நோண்டி இருக்கிறீங்க.
நீ பாட்டில் மிருதங்கார் நொங்கு வெட்ட சொல்லி கூப்பிட்டு போறாருன்னு சொல்லி போயிடாத.
தெரியும் தெரியும்.
ஓ நொங்கு எடுத்து போய் அதையும் பார்த்து.
மிருதக்கார ஊசி கோணி ஊசினும்
கோணி ஊசியா?
ஏய்
ஒன்னும் ஊசினும்.
அப்போ எங்கள் ஊசி என்ன மொட்டை ஊசியா குண்டு
ஏ போல
மாப்பிள்ள
ஊசியா?
மொட்டு போடு.
மாப்பிள்ள அவன் குறும்பைய கூட விட மாட்டான்.
அதான் குறும்பையை கூட விட மாட்டாப்புலமா. இங்கே வா, அதனால இங்கே வா. ஏமா ஏய் இங்கே வா, அங்கேயே போகாதலா, உடனே அப்புறம் ஒரு ரூபா காயின்ஸ் மாதிரி டோக்கன் போட்டுருவாங்க.
ஜிசி ஏய் கொன்னே அப்படி ஒண்ணு வச்சுக்க.
எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி எப்படி காதல்?
அந்த செம்மீனா உங்களை நினைச்சு. ஹலோ ஹலோ ஹலோ, செம்மி செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரி. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணிரண்டும் பூத்திருந்தேன்.
காதலனை காணலென்றே காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும்
திருமுகம் காட்டாமல் போவது பாவம்.
ஊர் தடுக்கும் யார் தடுக்கும், ஓயாது நானும் கொண்ட மோகம், என் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலஜாதி பொண்ணுக்கு மலவாழ கண்ணுக்கு கல்யாணம்
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தா. நான் வழங்கும் பூ முடிக்க
கூந்தல் ஒன்று வாடுதுங்கே,
என் விரலா பொட்டும் வைக்க
நெற்றியொன்று ஏந்துதுங்கே,
இருவரும் ஒன்றாக சேர்ந்ததை பார்த்து
திருமுகம் நின்றாமல் போனது காத்து.
நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து கோடி, நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கும் மடல் வாழை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. லா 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 லா.
எனக்கு வந்து விட்டது
மூத்திரம் வந்துச்சுன்னா உள்ள பாத்ரூம் இருக்கு, போயிட்டு வாங்க.
காதல்யா.
காதலா?
என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படி அவட காதல் சொல்லுங்கம்மா.
சொல்லட்டுமா? எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்
என் காதல் எப்படி காதல் சொல்லட்டுமா?
எப்படி அவட காதல்?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் நெஞ்சில பால வாக்க வந்த பொன்னம்மா.
ஏன் கண்ணு
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மந்தார சோலையில தேனே தேனே, அட அஞ்சுதமே அஞ்சுதமே அஞ்சுதமே, உன்ன நான் கொஞ்சனுமே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. தூத்துக்குடி மண்ணெடுத்து சேர்த்து வச்ச கன்னத்தில் பாரு அது முழுசாகத்தான் பக்க வருதி அது பொழுதாகத்தான். சாத்துக்குடி சாரெடுத்து சேர்த்து வச்ச கன்னத்தில் பாரு அது முழுசாகத்தான் பக்க வருதி அது பொழுதாகத்தான். உன்னை நான் தொட்டது தொட்டது கொம்பு தேன் கொட்டது கொட்டது உன் விரல் பட்டது பட்டது என்னமோ பண்ணுது பண்ணுது சூடேறு மெதுவாகத்தான் சுகையீடேறு மெதுவாகத்தான். கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏன் நெஞ்சில பால பார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழக வைகையில கண்டெடுத்த கல்லை செல்ல நேரில் வந்து எடை ஓட்டது என் நெஞ்சை அது எடை ஓட்டது. தாம்பூலந்தா மாத்தாமலே வாய்த்து வந்த பச்சை கிளி தோழி வந்து எடை ஓட்டது அது பக்கம் வந்து நடை போட்டது. தாலிய கட்டணும் கட்டணும் மேலத்தை கொட்டணும் கொட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் அப்புறம் ஒட்டணும் ஒட்டணும் ராசாத்தி உனக்காகத்தான் ஏ ராசாவு எனக்காகத்தான்.
அரோகரா. இந்த ராசா உனக்காகத்தான்
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மந்தார சோலையிலே தேனே தேனே அட அஞ்சுதமே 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 உன்னை நான் கொஞ்சனிமே.
இந்த நெஞ்சில பால வார்த்தை ஏ மாமா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ.
Have you don't mind?